தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா
மாவை ஊத்தினா அதுக்கு பேர் இட்லி,
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. இட்லி தட்டுக்க சேர்வா சட்னி, சட்னி பத்தல சாம்பார். இட்லி தட்டுக்க சேர்வா சட்னி, சாம்பார் பத்தல சாம்பார். புதுசா வந்துச்சுங்க புதினா.
அதுக்கு பேர் தோசை.
முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு பேரு தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு பேரு ஊத்தப்பம். முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு பேரு தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு பேரு
ஊத்தாப்பம்
டீ கடைக்கு போய் கட்டி வைங்க.
போயிட்டு வரட்டா, கட்டி வைக்கணும் சேர்வா போராட்டா. தோசை கல்லுல ஊத்துனா அதுக்கு பேர் தோசை.
இட்லி குண்டால மாவை
ஏய், என்ன பாட்டு இது? என்னடா பாட்டு இது?
என்னடா பண்ணா?
ஏய், என்னடா என்ன பண்ணியா?
என்ன பண்ணி கிடக்குறா?
என்னடாவா? என்ன என்ன ஏய், என்ன சொல்றவா? என்னடா சொல்றவா? ஏய், என்ன என்ன சொல்ற? என்ன சொல்றவா?
நீ முத்தாம்பா இது பார்த்து கையப்பா.
டோலி மையா டோலி
டோலாக்கு தாரண்டி முத்தம்மா இடுப்பு சுத்தி பையப்போ. சசிகலா மாலா பாட்டுக்காரி போலா. சசிகலா மாலா பாட்டுக்காரி போலா. நம்ம 100 ஹோட்டல் போலாம், ஆட்டோவில போலாம்.
எதுக்கு?
டோலி மையா டோலி டோலா கிடுக்கு தாரண்டி பொண்ணை முத்தமா இடுப்ப துதி பைய பாரண்டி.
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு டோலு டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 டோலு.
சபாஷ், ஆமாண்டா, அடடா அடடா.
உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலு.
யாரா? ஏய், யாருடா? ஏய், யாரா? போடா. ஏய், யாரா? என்ன சொல்றா? ஏய், யாரு யாரு?
பத்தினி பத்தினி பத்தினி. எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அத்தை பத்தினி, எங்க மாமி பத்தினி.
அடா, ஆ ஆ ஆ. ஏய்,
பத்தினி பத்தினி எங்க அம்மா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க பாப்பா பத்தினி, அம்மா பத்தினி.
ஆ ஆ ஆ ஆ. பாப்பா பத்திரி. ஆ ஆ.
ஏய் டொல்லாக்கு டாக்கு பத்தினி டோல்லு மையா டோல்லு டோல்லு மையா டோல்லு டொல்லா கிட்டி தாரண்டி பெரிய முத்தம்மா இடுப்பு பையப்பா.
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 டோலு.
ஏய், போடா வாயா.
உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு.
யாரு? ஏய்,
உங்க அம்மால சட்டி.
என்ன கட்டு கட்டு. ஏய்,
சாப்பிடுறா சாப்பிடுறா.
யார் யார் சாப்பிடுறா?
ஐயா அன்னதானம் போடுறாரு.
ஏய், வாங்கடாங்க.
ஆம்பளை மாதிரி அடிக்காதடான்னு சொல்லிக்கிறேன் நான்.
ஏய், என்ன பார்த்தா எப்படி தெரியும் உனக்கு? ஏய், உம்மா பத்தினி, உக்கா பத்தினி, உங்க சித்தி பத்தினி, எங்க அம்மா டோலு, எங்க சித்தி டோலு, நீ தான் பாரு.
இப்போ ஆம்பளை தான். அவன் பாடினா நானும் பாரு.
அதுக்கு இப்ப ஒத்து.
நானா பாடினா வர வழியில அங்க லெவடியால பாடிக்கிட்டு
ஏய் ஏய், எப்படியாவா? ரேடியோ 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 ரேடியோ.
லெவடியோ சும்மா அடிக்காதீங்க.
ஏய், என்னடா ரேடியோ?
லெவடியோ
அப்படி தெரியவில்லை என்றால் தூய தமிழே வானொலி பெட்டி
ஐயா வாயில என்
சொல்லு. சொல்றா.
என்ன சொல்றா?
ஏன் காலதாமதம்?
சொல்லண்டா கேக்குறான் பாரு நல்லா.
டேய் டேய் ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடி ஓடி.
கேமரா ஓடிங்க தானா?
டேய் ஏன் காலதாமதம்?
தம்பி சாஞ்சி உக்காராதப்பா, இடு போட்டுக்கோ.
ஏன்டா காலதாமதம் அங்க பேசிக்கிற?
தாத்தா வத்தி பிடிக்குதா?
எதுக்கு வீடு பிடிக்க போறியா?
ஆ
ஏன்டா ஏன்டா காலதாமதம்?
நேத்துக்கு வச்சு கிடக்குறா.
ஏய் ஏன் காலதாமதம்?
எது என்னடா
ஏன் காலதாமதம்? என்ன டாபா? ஏய் ஏன்டா காலதாமதம்?
கொஞ்ச நேரம் இரு, என்னண்டவா
வாய்மா
இப்ப சொல்லு.
ஏன் காலதாமதம்?
ஓ இதையா கேட்டுனுக்குறா?
என்ன அதியாக யாரும் கட்டுக்கிறாங்க?
எஜமா எனக்கு அந்த பக்கம் காது கேட்காதுங்க.
என்னடா காது கேட்காதா?
என்னடா பாவம் பண்ணோம்.
ஆமா எஜமா.
செவுடன் குருடன் புளி விற்கிறவன், பூண்டு விற்கிறவன், புளி உண்டு விற்கிறவன், ஐஸ் விற்கிறவன், சம்சா விற்கிறவன், பாப்புக்கான் விற்கிறவன், டீ விற்கிறவன், இவங்கெல்லாம் கம்பெனில சேர்த்துட்டு நாங்க படுற பாடு.
ஐயா என்ன விற்கிறாரு?
ஐயம் குத்து சோத்துக்கு கூத்தாட்டு
கூத்தாட வந்து கூத்தாட வந்து நீ எப்படி பேசுகிறா? மொத்தம் பேச மாட்டா? ஏய் வடக்க ஏன்டா காலதாமதம்?
எஜமா ஏன் கால தாமதம் கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்?
எஜமா வாங்கினா ஒரு புது வாட்ச்,
வாச்சே
வாக்கட புது வாட்சி
அதுல படிஞ்சுதான் நாலு தூசி,
தோசை
தூசு
அத ரிப்பேர் செய்ய திரும்ப வந்தாவாசி.
வந்த வாசி
அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி.
தாசியா?
தாசினா செவடியா தானே
இல்ல இவர் விளக்க.
தெரியாம தானே கேக்குற பாடிய.
ஏய் தொலைச்சு தொலைச்சு
எஜமா அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி, அவ மேல காதல் வழிய வீசி அவளை கூட்டிட்டு போனா மெரினா பீச்சு.
தாசி வீசி. ஏன்டா இங்க எங்க இடம் கூட்டி போன மெரினா பீச்?
அங்கதான் ஃப்ரீயா இருக்கா எஜமா. என் சாமா என் சாமா என் சாமா.
ஏய் எஜமா சொல்லு.
ஆ எஜமா கூட்டிட்டு போனா மெரினா பீச்சு.
கூட்டி போன மெரினா பீச்.
படமலா படமலா
ஏய் யார் சொல்லு
கூட்டிட்டு போனா மெரினா பீச்சு.
மெரினா பீச்.
அங்க என்ன நடந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு.
ஏண்டா கூட்டி போன உனக்கு தெரியாது, அது சொல்ற எனக்கு தெரியும். உனக்கு தெரியாது? உனக்கு தெரியாதா?
படமலா அடிக்காத, என்ன நடந்திருக்க தெரியாத?
ஏய் என்ன நடந்திருக்கான்
என்னடா நடந்திருக்கோம்?
என்னடாவா
என்னத்துக்கு நின்று நடக்கிறா?
சொல்லு, என்ன நடந்திருக்கான்?
படமலா என்ன நடந்திருக்குன்னு எங்க அண்ணனை கேளு.
என்னடா என்ன நடந்திருக்கான்?
அரியாத வயசுல நீ கூட்டு போன கற்பகம் மெரினா பீச்சுக்கு சுண்டூர் வாங்கி கொடுத்துட்டு இவன் தூங்கிட்டான்.
ஏய் டியூட்டி போய்க்கிறாங்க. நானு
ஐஸ் வைக்கிறவன் இவன் கூட்டு போன பொண்ணத்தை தள்ளி போட்டான்.
யார் யார் இவர் பாத்துக்கிறாரு.
ஐயா
ஏய் வாங்கடா இங்க, உனக்கே காலதாமதம்.
ஐயா உங்களை பார்க்கலாம் தாங்க வந்தேன்.
என்னடா வந்து
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா.
என்ன அவளுக்கு விதி இல்லாம தேடுறாளா?
சத்தியமா என் வாயில பீ வராது.
ஏய் அடிக்கிற அடியில வரும் இப்போ.
மாரியம்மன் திருவிழா ஆண்டுக்கு ஒரு முறை எங்க ஊர்ல திருடுறா
ஆமா. ஏய் மாரியம்மன் திருவிழா.
திருவிழாங்க. எங்க ஊர்ல மாரியம்மனுக்கு திருவிழா வச்சாங்க.
திருவிழா பிரபாஷ்.
விழா கோலமா நடக்குது. மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள் தான் விழா கோலமா நடக்குது.
ஏ அப்படியா?
மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம்.
சொல்லு.
யாருங்க சொல்றா?
எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க.
நாடகம் வச்சாங்க.
சூப்பரான ஆட்டக்காரங்க.
அடடா, சிறப்பா இருந்திருக்குமே.
வந்தவங்க எல்லாருமே காலாலே ஆடுறாங்க.
மத்தவங்கள எப்படி ஆடுறாங்க?
ஒன்னு கொடுத்து பாரு ஒரு கட்டிங்க எப்படி ஆடுது.
ஆடுவ ஆடுவ.
சிறப்பான நாடகம்.
நாடகம்
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
யார் யாரு?
யார் யாரு? நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? மனைவி, சம்சாரம், ஒய்ப்பு அனைத்துமே ஒண்ணுதான்டா. என்னடா யாரு?
சம்சாரம்னா யாரு? அது சத்தத்துல கல்யாணம் பண்றது.
அது சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
மனைவி.
அப்பா அம்மாக்கு தெரியாத தள்ளி போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பாரு, அதெல்லாம் my wife.
Wife உனக்கு ஏறி போச்சு ஒய்ப்பு.
என் பொண்டாட்டிய அவளை செல்லமா பார்த்தப்ப என்னை விட்டு அவ பிரிய மாட்டா, அவளை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
அப்படிதான் வச்சிருக்கணும், அப்படிதான் இருக்கணும்.
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டா.
அடடா
அப்படியே சுத்திக்கிட்டு தான் வந்து நிப்பா.
அடடா, அவ்வளவு பயம் உன் மீது.
யாண்டின்னு கூப்பிட்டா போதும், என் பொண்டாட்டி மூத்திரம் பேசிப்பா.
போதும். ஏட்டா
அவளுக்கு சுகர் அதிகமாகி போச்சு.
அதனால சரி சொல்லு.
சிவனேன்னு எங்கன்னா கூத்தாடிங்க வந்திருப்பேன்.
வந்திருப்ப
தாலி கட்டி வச்சிங்களா?
வச்சோம்.
தாலி கட்டி வச்சு ஒரு வாரம் லீவு கொடுத்தா என்னம்மா?
ஏட்டா டேய்,
கட்டின பஞ்சா கூட காயில என் பொண்டாட்டி கழுத்துல நாடகத்து வந்துட்டு விக்கிய
ஏட்டா தொடர்ந்து நாடகம் வாங்கியாச்சு, மாட்டு பொங்கல் வரைக்கும் வாங்கி வச்சுக்கிறீங்க. ஆமாண்டா, யார் யார் இருக்கு?
தாலி கட்டிட்டு இறங்கணும் பார். அதைத்தான் பார்த்தேன். நாடகம் ஆடிட்டு நான் பேக் எடுத்து போய் வீட்டை வைப்பேன். அவ எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு பேக்கை மாட்டிக்கிட்டு கிளம்பிடுவான். 4 மணி வரைக்கும் அவ வருவா வருவான். நாய் காத்துங்க அடுக்கல, வாத்து காத்து நான் காத்துங்க அடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நைட்டு தான் வைக்கல, ஒரு ஃபர்ஸ்ட் டேனா வைக்க கூடாதா?
ஏய்,
கிடையாது.
என்ன நடந்தது?
பகல்ல கூட கிடையாது. அவ பேக் எடுத்து அந்த வீட்டை வைப்பா, நான் பேக் மாட்டிக்கணும் கூத்து கிளம்பிடுவேன். இப்படியே தான் நடந்துக்கிறது தாலி கட்டுற நாள். ஆனா என் பொண்டாட்டிக்கு 2 குழந்தை பிறந்துக்குது.
ஏட்டா தாலி கட்டுன மனைவியை பார்த்ததே கிடையாது, பேசியது கிடையாது. எப்படி உனக்கு ரெண்டு பசங்க? எப்படி உனக்கு ரெண்டு பசங்க?
வீட்டுல என் தம்பி இருந்தான்ல,
தம்பியா?
தம்பி தம்பி அண்ணன் நான் நாடகத்துக்கு போய் வரேன், அண்ணி புது அண்ணி மிரண்டு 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 பார்க்கும்.
போய் வர புது வண்டி, அது கொஞ்சம் பெருசுல.
அதனால வீட்டுக்கிட்ட பாத்துக்கடா, பம்பு சட்டை கிம்பு சட்டை பாத்துக்கடா, நலத்து கிளத்தை பாத்துக்கடா, அண்ணிய கிண்ணிய பாத்துக்கடான்னு சொல்லிட்டு வந்தேன் பாரு.
ஆமா சொல்லிட்டு வந்த
இவன் எல்லாத்தையும் விட்டுக்கிறான்.
விட்டுட்டான்.
கடைசியா சொன்னதை கவனமா பார்த்துக்கிறான்.
பாத்துருந்தீங்களா?
ஐயோ 2 பையனும் என் தம்பி மாதிரியே இருக்கிறான்.
உன்ன மாதிரி இருப்பான்.
இது வெளியே சொல்ற வெக்கமா இல்ல உனக்கு?
நானாவது என் மனசுல இருக்கிறத ஊருக்கு ஊரு சொல்லிக்கிற வரேன்.
சொல்லிக்கிட்டு வர்ற
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உன்னை போல உள்ள போட்டு கும்பிக்கிறான்
என்ன பண்ணுவா வராங்க? என்ன போல என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
வடமல்ல.
ஏய் என்னடா ரெண்டு பசங்க
ஐயா, ரெண்டு பசங்க, அழகான ஒரு மனைவி. நாங்க 4 பேரும் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
நாடகம் பாக்குறீங்க?
நாடகம் நல்லா பீரு பீருன்னு போகுது, விறுவிறுப்பா போகுது, சூப்பரான காட்சி.
ஏன் பிராந்தி பிராந்தி போலையா? போகுது காட்சி.
நடு நேரத்துல ஜோன்னு மழை பெய்யுது.
அட போடா, மழை வந்துருச்சு, நாடகம் நின்று போயிடுமே.
மழை பெய்த உடனே எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க.
நாடகம் நின்று போயிடும், வீட்டுக்கு போறாங்க.
நாங்க 4 பேரை எழுந்து நாங்களும் எங்க வீட்டுக்கு போறோம்.
எழுது
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா இருப்பதிலே பெரிய வீடு ஓ வீடு தானா? என்ன ஒரு 10 சதுர வீடு இருக்குமா? என்னடா
பெரிய வீடுன்றேன். 10 சதுரம்னா ஒரு வீடாச்சு.
என்னடா
அட என் மூத்தத்துல குடிக்காதடா.
என்ன ஒரு 50 சதுர வீடு இருக்குமா?
அடைச்சா அதோட பெருசு.
ஒரு 100 சதுரம்.
சோளிங்கர் மலை மேல நின்னு பார்த்தா என் வீடு தெரிந்தா.
அவ்வளவு பெரிய வீடா? ஆமா, சென்னை மாநகரிலே முதன் முறையாக கட்டினாங்க. 14 அடுக்கு மாடி மவுண்ட் ரோட்ல LIC building. அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா?
மவுண்ட் ரோட்ல
ஆமாண்டா,
14 அடுக்கு மாடி LIC தான் என் வீட்டை பார்த்து ரொம்ப.
14 அடுக்கு மாடி. அட போடா. ஐயா, தவறாக பேசி இருந்தா அடிச்சது என்ன மன்னிச்சிருங்க. உட்காருங்க ஐயா.
வணம்
இல்ல உட்காருங்க ஐயா,
ஐயா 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 வாங்க ஐயா, வாங்க ஐயா,
வணம் வணம்.
உட்காருங்க ஐயா.
ஐயா உக்காருங்க ஐயா,
இல்ல உட்காருங்க ஐயா.
இல்லைங்க,
LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்.
நீங்க மன்னர், நான் காவல்காரன்.
இருக்கட்டும்.
நான் உக்காரலாமா?
எனக்கே என்னுடைய அரண்மனையில அவ்வளவு பெரிய பாத்ரூம் கிடையாது. LIC பில்டிங்கே பாத்ரூம்னா உட்காருங்க ஐயா,
அப்ப உக்காரலான்றே.
உக்காருங்க ஐயா, உக்காருங்க ஐயா.
உட்காருங்க
அனுபவிப்போம். ஐயோ, இந்த பதவி நிலைக்குமோ நிலைக்காது நமக்கு.
ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
தாங்க தாங்க மாலை போடுங்க. மாலை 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 போடுங்க.
என்னடா எவ்வளோ சட்டி கட்டிக்கிறான்?
எதுக்கு ஐயா அதெல்லாம்?
LIC எப்படியா பையா?
வீட்டு பாத்ரூம். ஐயா
LIC என் வீட்டு பாத்ரூம் பண்றேன்.
ஐயா,
போடா
எப்படிடா வாங்குறீங்க? எப்படிடா வாங்குறீங்க?
உம்மால உங்க அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டா பப்புனு வேஷம் ஆடுற. எங்க அம்மா மானாவரியா புடுங்கி கிடையாதுடா. ஆடுற பாட்டு பாடுற.
ஐயா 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 ஐயா
போ போ போ, என்னடா வா.
வாய மூடு, சூத்த மூடு, உட்காரு கீழே. போறா போறா, ஏத்தறா ஏத்தறா ஏத்தறா. கட்டா கையா. ஏன் அழற?
ஆயிரையா சிரிக்கிற சிரிக்கிறேன்.
நான் மெட்டலா, நான் மெட்டலா, நான் மெட்டலா, நான் ஊர்றா வாய.
இல்ல இல்ல ஐயா
லவட்டி கப்பா ஓத்தாளி உங்க அம்மாளி சைக்கிள் விட்டு ஓட்டுறோம்.
பேசுங்க ஐயா,
பேப்பர்
வடமலை
பேசுங்க ஐயா.
எல்ஐசி
வீட்டு பாத்ரூம் வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்.
உம்மால புர்றா கைய.
பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற
காலு மொத்தம் வந்து பிடிப்பாடா. புடி புடி, எங்க பையன் புடி. நீ ஏன்டா பிடிக்கிற? புடி புடி.
வடமலை நல்லா நல்லா புடி.
பிடிக்கிற பிடிக்கிற.
ஆ பேசாத பேசாத.
எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம். ஐயா
ஆண்ட மாட்டை ஓச்ச சூத்த அறுத்து நம்ம பாரு.
சொல்லுங்க ஐயா, வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா, சொல்லுங்க ஐயா.
கப்பல் என்ன வேஷம் ஆடுற?
ஏதோ கொடுக்கிற வேஸ்ட் ஆடுற, ஏதோ நீங்க கொடுக்கிற வேஸ்ட் இது ஆடுறான்னு சொல்றீங்க, ஆடுற மன்னர் வேஷம் ஆடுங்கிற.
என்ன கொடுக்குறாங்க? இப்ப என்ன வேஷம் ஆடிக்கிற? புடி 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 புடி. மன்னர் வேஷம் ஏன் ஆடுறா?
ஆடலையா சிரிக்கிற.
மன்னர் வேஷம் ஆடுற.
ஆமா ஐயா, கேவலம் பப்புடு வேஷம் ஆடுற.
நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம்
பப்புன்னு வேஷம்.
வடமலை கேவலம்
பப்புடு வேஷம், பப்புடு வேஷம் கேவலம்.
பப்புனு வேஷம் கேவலம்
இல்ல இல்ல, பப்புடு sir, பப்புடு sir, பப்புடு sir, பப்புடு sir, பப்புடு
கேவலம்.
ஏய் ஏய், பப்புன் சார், பப்புன் சார், பப்புன் sir,
sir, பப்புடு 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 sir.
ஏன் ஓடற?
Sir sir sir, பதட்டம் பதட்டம் பதட்டம்.
ஏன் ஓடற? ஏன்டா ஓடற?
பப்புடு சார், பப்புடு சார், பப்புடு சார், பப்புடு சார்.
ஏன்டா ஓடற? கட்டா கைய லவட்டி கப்பா.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
சொல்றேன் இரு,
ஏய் பெரிய வீடு தானே?
பயப்படாத, நாங்கிறேன்.
உன்னை நம்பி வேற வடமலை அடிச்சிட்டேன். என்னடா இவ்வளோ?
ஆனந்த கண்ணீர்ரா. எல்லை
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
அங்கன தலை வாரிக்கிற முடி தானே அடிச்சு போச்சு, கை அடிச்சாந்தியா?
ஒண்ணு ஐயா.
லவட்டி கப்பா.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
எல்ஐசி பில்டிங்க
வீட்டு பாத்ரூம் வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
சொல்றேன் இர்றா
சொல்லுங்க ஐயா.
ஐயா உட்காருங்க ஐயா, நீங்க உட்காருங்க
இர்றா, கம்முன்னு இர்றா. ஒரு ஆளு உள்ள போ,
ஒரு ஆள் உள்ள போனா ஐயா இங்கே போங்க, நான் சுத்தம் பண்றேன் ஐயா,
வயிற்று கலக்கிற மாதிரி.
ஐயா, ஒழுங்கா உட்காருங்க ஐயா.
நான் சுத்தம் பண்றேன் ஐயா, இங்கே போங்க ஐயா.
எல்ஐசி பில்டிங்க அப்ப என் வீடு
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்? எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? சொல்லுங்க ஐயா.
இரு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
ஐயா இங்கே போங்க, நான் சுத்தம் பண்றேன்.
ஏய், நீ ஐவரத்தை பார்த்தா எனக்கு பயமாக்குதாடா.
பயப்படாத, மனசு தட்டமா வச்சுக்கோ.
நான் வேற அடிச்சுடா அவனை.
சேர்த்து வாங்கலாம், கம்முன்னு இருக்கா. ஒரு ஆளு உள்ள போனா ஒரு ஆளு வெளியே வந்து
போனா வெளியே மதுரை. ஏய், அவன் தான் கேட்கறான், அவனுக்கு பறிஞ்சுக்கின்னு எங்க அடிக்கிற, எங்க அடிக்கிற? மொட்டை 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 வேற.
டேய், அவன் மன்னர் வாசம் ஆடுற உங்களே அடிக்கிறானா, என்ன அடிக்க மாட்டான்னா நிச்சயம்.
ஏய், அடிக்கிறேன்னு அடிப்பாதான் இதான் அவன்.
வாட்டர் பாட்டு காச கண்ணு இல்ல
டேய் அப்பா, எவ்வளவு பெரிய வீடு?
ஒரு மன்னனை கூட பார்க்காத கால் மேல காலை போட்டு ஆட்டுற, காலை புடி கைய புடி ஓத்தான்னு கேக்குற, ஒம்மான்னு கேக்குற.
சொல்ற எனக்கு தான் புத்தி இல்லைன்னு வச்சுக்கோ. கேக்குற கம்யூனிட்டி குழுவா புத்தி இருக்காது.
அது 3 நாளுக்கு முன்னே வாடகை விட்டான்டா.
எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன், இந்த கம்யூனிட்டாட உதவாங்க போறேன்.
வீடு இருந்தா ஏய்
நாங்க ஒரு விகட கவிஞர்
விகட கவி இருந்தாலும் இது எந்த நாடு?
கேக்குறாரு படுற பாடு
யார்
பாடு
சொல்லி புகழை பாடி லஞ்சையோ பூச்சையோ பூத்து குலக்கூடிய மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திர வர்மனை விபத்து சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
மகேந்திராபுரி நாடு. சபா அடாடாடாடாடா
இருந்த போதிலும் மீனாட்சி அம்மை என்ற பெண்ணை மனமுடித்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
மனம் முடித்து ஈடுபட்டு 2 குழந்தைகள் பிறந்தது.
பிறந்தது யார் தெரியுமா? ஆண்மகள் ஒன்று, பெண்மகள் ஒன்று.
சைலன்ஸ்.
மகன் பெயரோ மதன்குமார்,
இளவரசர் மதன்குமார்.
மதன் குமார்
மகள் பெயரோ மகேஸ்வரி.
என்ன மாதிரி?
மகேஸ்வரிதா
என் ஜனவரி பிப்ரவரி வைக்கத்தானா அது போலத்தான் வச்சான்.
பொண்ணு பிள்ளைக்கு வச்சுக்கோ வச்ச.
பைனான்ஸ்காரன் தள்ளி மூட்டான்.
அப்படி இரண்டு செல்வங்கள் பிறந்த நேரம் என்னுடைய மனைவி மீனாட்சி அம்மை இறைவன் அடி சேர்ந்து விட்டாளடா.
ஐயோ, இரு குழந்தைகளை பெற்றெடுத்து மகாராணி அம்மா இறைவனடி சேர்ந்திருக்கிறார்.
உண்மைதானடா?
குழந்தைகளோ சிறு குழந்தைகள்.
சின்ன சின்ன குழந்தைகள் வளர்ப்பதற்காக இரண்டாவது மனோன்மணி என்ற பெண்ணை மனம் முடித்து.
இரண்டாம் தாரமாக மனோர்மணி மா.
ஆமாண்டா, ஆமா ஆமா.